யார் என்னையா?
அவர்
நீ சும்மா தீட்டா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, யாரும் கேட்க மாட்டோம். கட்டப்பட கொஞ்சம் சேர்த்து போட்டாலும் சும்மா காப்பாடு.
இவனை இங்கே வைக்கப்படாது. பிள்ளை இங்கே வச்சோம்னு வச்சுக்க.
உடலுக்கு புடவை
பரவாயில்ல, எப்படி பறந்து
ஒரு வாட்டி பால் பே பண்ண வேற தப்பு. நம்ம வந்து தண்ணி தான் முறை போனோம்னா அவங்க வீட்டில் இருக்கிறது வெளியே வெளியே பால் பேப்பர் கேட்டுட்டான். ஒரு கம்பத்து வீடு வந்தார் கருப்பையர். கம்பத்து வீடு தான் தெரியும். முஞ்சிருந்து மடம் அவங்க விட்டார்.
மூஞ்சில் அடிக்க மூஞ்சில் அடிக்க சேர்த்த மெதுவா.
ஓலை இப்படி ஓலை கொதிக்குமா? ஆமாம், நேற்று சத்தம் தெரியுமா இல்லையா?
முருகானந்த, மூஞ்சில் அடிக்காம விட்டு மூஞ்சில் அடிக்காம விட்டு.
அப்பா பார்த்துப்பா.
போகணும் போகணும் இப்போ.
தெரியுமா?
இறங்குனா நமக்கு என்னம்மா இருக்கிறேன்?
இறங்குனா நமக்கு என்ன?
என்ன புதுசு புதுசாக ஆரம்பிக்கிறானுல என்னடா?
நம்ம ஊரில் தான் குளிக்கிட்டு அள்ளி கொட்டுறது பார்த்தா அங்கே குளிக்கிட்டு விட்டு அங்கே போகணும்.
அவங்க கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை, கொட்டுனானு. இதில் என்ன கொட்டுறதுக்கு இடமா இல்லை நமக்கு. எல்லாத்தையும் அள்ளி மூட்டை கட்டி டாட்டாயில் ஏற்றி கடலை கொண்டு கரைச்சிட்டு வா.
முருகானந்த,
அட இருப்பா நீ வேற.
வேப்பங்கட்டை பச்சை கட்டை அதுக்கெல்லாம் இருக்கலாம்.
இதை பட்டை வேற கட்டிக்கிறேன்.
எண்ணூறுவா கட்டணும் அந்த கட்டை திருவிடத்துக்கு.
இது போல இருக்கு பாருங்க பட்டை.
அந்த எண்ணூறுவாய்க்கு வாங்கணும்.
இல்லை வேண்டாம், சும்மா நமக்கு சொல்லி கிடச்சிக்கிட்டாங்க. அது ஆஸ்பத்திரி கிடையாது.
ம் கையை எட்டி வச்சுக்க,
மூஞ்சில் அடிக்க
படத்தை தூக்கி விட்டு முருகானந்த படம் போயிடும்.
உடம்பு போயிடுமா?
ம் கிளாஸ் கூட போகணும்.
இந்த அவனை எவ்வளோ திமிர பற்றியா கையை போடுதான் சொல்கிறேன், உடம்பு போடுங்கிறான்.
ராத்திரிக்காது
உன்னை ஃபஸ்ட்டாக கிடச்சா மடங்கு உனக்கு அள்ளி வைக்கிற மாதிரி வச்சிருப்போம். போ பார்த்துக்க. குடம்பு போனானே
இருறா.
ஏட்டா அண்ணனை போய் இருப்பா. நீ என்னடா பார்த்து வர்றான்?
கொட்டை கொண்டு வந்து
தண்ணி இருக்கு போற ஊற்றிட்டு வருவான்.
ஊற்றி பார்க்க கையா
என்ன ஃபுல்லாக டீ அடியா இருக்குண்டா.
இப்போ ஆகி வச்சுதா? ஆ திரும்ப கூடாது, திரும்ப கூடாது.
இதான் நான் பார்க்குறதா தெரியும், பணமா தெரியுதா? அப்பயும் ஃபோன் பேசி தான் போயிட்டு இருக்கேன். நான் இவன் எத்தாவில் எவன் வரணும்னு தெரியல.
இந்தாங்க இந்தாங்க தான் போச்சு.